மேஷ ராசிக்கு சிவபெருமான் தரக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ மேஷ ராசி உங்களுக்கான கார்டு. ஸோ சிவபெருமான் இவங்களுக்கு இந்த வருடம் தரக்கூடிய வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, ரொம்ப மன அமைதி தேவை, நிதானம் தேவை, பொறுமை தேவை. இந்த நிதானம், பொறுமை, மன அமைதியோட சேர்ந்து வர வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இது மூணுமே எனக்கு இல்லை, அந்த அளவுக்கு என்னுடைய சூழல் இருக்கு, இதுக்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்ற போதுதான் சிவபெருமான் அதுக்கும் ஒரு பதில் கொடுக்குறாரு. தியானம் டெய்லியும் செய்யறவங்களா இருந்தா அதை இன்னும் மேம்படுத்தணும். இந்த தியானத்துல வந்து 10 நிமிஷம், 20 நிமிஷம், 1 hour அந்த மாதிரியான ஒரு டீப்பர் லெவல் போயிட்டே இருக்கும். அது போக போக சில பேர் ரிஷிகள், மாமுனிகள் எல்லாமே ஆக முடியும். சித்தர்கள் கூட அதன் வழியில தான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ இவங்க அந்த அளவுக்கு போகணுன்றதெல்லாம் அவசியம் கிடையாது. பட் இருக்கிற இந்த சூழலை தக்க வச்சுக்கிறதுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை முறையை மாத்திக்கிறதுக்கோ இல்லை நல்ல விதத்துல கொண்டு போகவோ ஒரு முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு போகவோ 2026 2027ல நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத திரும்பி பார்க்கும் போது அதுல நல்லது மட்டும் இருக்கணும், முன்னேற்றம் இருக்கணும். அதற்கு இந்த தியானம் ரொம்ப அவசியம் அவங்களுக்கு அப்படின்றது.